கண்மணி அன்போட காதலன் நான் எழுது லெட்டர். இல்லை இல்லை இல்லை, கடுதாசி வச்சுக்காம. வேணாம் வேணாம், கடிதமே இருக்கட்டும். படி.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
<laughs> பாட்டாவே படிச்சிட்டியா? நானும் பொன்மணி, உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி போதில் கவிதையை கொட்டுது, அது எழுத நினைக்கையில் வார்த்தையாக முட்டுது.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை சொட்டுது, அதில் எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
உண்டான காயம் அவன் தன்னால் ஆறிப்போம். மாயம் என்ன, அது என்ன மாயமோ தெரியல. என் மேனி தாங்கும், உன் மேனி தாங்குமா?
உண்டான காயம் யாவும் உன்னாலே ஆறி போகும். மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் உன் மேனி தாங்கிக் கொள்ளும். உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகி வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாங்கும் என்றெண்ணும் போது அழுகி நின்றது. மனதில் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாலாட்டு சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கும் புரியுமா? சுபலாலி லாலியே அபிராமி லாலியே, லாலி லாலியே அபிராமியே, லாலலா லா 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 லா. Thank you.